அதினால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு, தீமையானது தன் வாயை மூடும். யோபு புத்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம். அதினால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு, தீமையானது தன் வாயை மூடும். யோபு புத்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம். அதினால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு, தீமையானது தன் வாயை மூடும். யோபு புத்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம். அதினால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு, தீமையானது தன் வாயை மூடும். யோபு புத்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம். அதினால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு, தீமையானது தன் வாயை மூடும். யோபு புத்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம்.